இது போக இது இன்னும் கொஞ்சம் தெளிவா வழங்குறதா இருந்தா, இந்த சட்டம் ரசூலுல்லாஹ் மனைவிக்கு மட்டும் உள்ளதுதான், முகம் கையெல்லாம் மறைக்கிறது இருக்குல்ல, மற்றவங்களுக்கு உள்ளது இல்லை என்று சொன்னால் அதுக்கு ஆதாரம் இருக்குதா? இப்ப சொன்னதே ஆதாரம் தான். இப்ப சொன்ன வசனங்களே ஆதாரமாக தான் இருக்கிறது. பிரத்யேகமா ஆதாரம் இருக்கான்னு கேட்டால் அதுக்கு ஆதாரம் இருக்கிறது. நிறைய ஆதாரங்கள் இருக்கிறது. அந்த ஆதாரங்களை ஒண்ணு ஒண்ணா உங்கள்கிட்ட பார்க்கணும். ஒரு hadees ல வருகிறது, இது புகாரியில 1855, 1513. இதுல என்ன வருது என்றால் உங்களுக்கு தெரிந்த சம்பவம் தான். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுக்கு பின்னாடி வந்து ஃபழ்ல் இப்னு அப்பாஸ், இப்னு அப்பாஸ் சொல்றோம்ல, அவங்களுடைய சகோதரர் இளைஞர், அவர் வந்து ஒட்டகத்துக்கு பின்னாடி வைத்துக் கொண்டு மக்காவுல தான் பிரயாணம் பண்ணி போயிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஹசாம் என்கிற ஒரு கோத்திரத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி வந்த உடனே ஃபஜஅலல் ஃபழ்ரு யன்துரு இலைஹா, வந்து ஒரு கேள்வி கேட்கறதுக்காக வர்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகத்தில் இருக்கிறாங்க, பின்னாடி ஃபழ்ல் இருக்கிறாரு. ஒரு பெண் வந்து என்ன செய்யறாங்க, கேள்வி கேட்க வர்றாங்க. வந்த உடனே ஃபழ்ல் என்ன செய்யறாருன்னா யன்துரு இலைஹா, அந்த பெண்ணை வந்து ஒரு மாதிரியா பாக்குறாரு. ஒரு தன்னுரு இலைஹி, அந்த பெண்ணு இவரை பார்க்கிற, ரசூலுல்லாஹ்ட்ட கேள்வி கேட்கும்போது அவரை போய் பார்க்குது. அப்போ ஜாலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஸ்ரிபு வஜ்ஹல் ஃபழ்லி, ஃபழ்ல் இப்னு அப்பாஸுடைய மூஞ்சியை வந்து வேற பக்கம் திருப்புறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ ஒரு பெண்ணு வர்றாங்க, எல்லாம் மூஞ்சி கிஞ்சி எல்லாமே ஒண்ணுமே தெரியாம இருந்தா என்னத்தை போய் இவர் பார்த்தாரு? அந்த பெண்ணு இவரை பார்த்துன்னு எப்படி கண்டுபிடிச்சாங்க? அப்ப அந்த பார்த்தாருன்னு சொல்வது என்ன விளங்குறது? பார்ப்பதற்கு ஏற்ற வகையில் இருந்தது விளங்குறது. அதே மாதிரி வந்து இன்னொரு அறிவிப்புல புகாரியில 6228வது hadees ல இம்ராத்துன் வலியத்துன், ரொம்ப பிரைட்டான பெண்ணு, அந்த ஒரு பெண்ணு வந்தது, ரொம்ப நல்ல அழகா இருக்கக்கூடிய அழகான தோற்றமுடைய பெண்ணு வந்ததுன்னு வருது. அழகான தோற்றமுடைய பெண்ணு என்று எப்படி சொல்ல முடியும்? எப்ப சொல்ல முடியும்? முகம் திறந்துன்னு தானே சொல்ல முடியும். எல்லாத்தையும் மறைச்சிட்டு வந்தாங்கன்னா இது அழகானது எப்படி தெரியும், அழகற்றதுன்னு எப்படி தெரியும்? அழகான பெண் வந்தார்கள். அது மாத்திரம் இல்ல, வ அஅஜபஹு ஹுஸ்னுஹா, அந்த பெண்ணுடைய அழகு வந்து இவரை ஈர்த்தது. பின்னாடி இருக்கார்ல ஃபழ்ல் இப்னு அப்பாஸ், அவரை ஈர்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு பேரழகியாக அந்த பெண் வந்தார்கள் என்று அறிவிப்பாளர் சொல்றார். அப்ப இதுல என்ன முழங்குறோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல பெண்கள் முகம் திறந்தவர்களாக இருந்திருக்கிறார்கள். பார்த்தால திருப்பி விட்டாங்களே தவிர நீ எப்படி முகத்தை திறந்துகிட்டு வந்த என்று கேட்கல. இது ஒரு விஷயமாச்சு. அடுத்ததாக வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெருநாள் உரையில பெருநாளைக்கு பெண்களும் வரணும், மார்க்கத்துல சட்டம் கண்டிப்பா வரணும். பெருநாள் தொழுகைக்கு மட்டும், மற்ற தொழுகைக்கு விரும்பினா வரலாம், விரும்பாட்டி வீட்டில் தொழுதுக்கலாம்னு பெண்களுக்கு இருக்கிறது. பெருநாள் தொழுகையை பொறுத்த வரைக்கும் அவங்க அந்த திடலுக்கு என்ன செய்யணும், பெருநாள் தொழுகைக்காக வேண்டி வரணும். வந்தவொடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருநாள் உரை நிகழ்த்துறாங்க. அந்த காலத்துல மைக்கெல்லாம் இல்லாதனால அவங்க பேசின உரை வந்து பெண்களுக்கு சென்றடையல, கேட்கல. அப்ப இறங்கி போய் என்ன செய்யறாங்க, பெண்கள் இருக்கிற பகுதி வரைக்கும் கிட்ட போய் அங்கிருந்து ஒரு உரை நிகழ்த்துறாங்க பெண்களுக்காக. ஆண்களுக்கு ஒரு உரை நிகழ்த்துறாங்க. அது வந்து கடைசி வரைக்கும் சென்று அடையலை என்ற காரணத்தினால பெண்களுக்கு ஒரு பயான் பண்றாங்க. அதுல தர்மத்தை பத்தி அன்றைக்கு பேசின டாபிக் என்னன்னு கேட்டா சதகா, தர்மத்தை பற்றி பேசுறாங்க. தர்மம் செய்யணும், காசை கட்டிட்டு அலையக்கூடாது, ஏழை பாழைகளுக்கு கொடுக்கணும், கொடுத்து உதவணும், நல்ல பணிகளுக்கு பணத்தை செலவழிக்கணும் என்று அவங்க உரை நிகழ்த்துறாங்க. உரை நிகழ்த்தின உடனே பிலால் என்ன செய்யறாருன்னு கேட்டா ரசூலுல்லாவோட கூட அவரும் போறாரு. அவங்க ஒரு துண்டை ஏந்திக்கிட்டு என்ன செய்யறாங்க, பெண்கள்கிட்ட வசூல் பண்றாங்க. தர்மத்தை சொன்ன உடனே வசூல் பண்ணுவாங்க இல்லையா, கூட்டங்கள்லாம் அப்படி வசூல் பண்றோம் இல்லையா, அது மாதிரி வசூல் பண்றாங்க. அப்ப என்ன செய்யறாங்கன்னா அந்த பெண்கள் எல்லாம் தங்களுடைய நகைகளை கழுத்துல உள்ளது காதுல உள்ளதெல்லாம் கலட்டி என்ன செய்யறாங்க, அதுல போடுறாங்க. இதெல்லாம் போட்டாங்க என்று சொல்லி புகாரில 977வது hadees இல் இருக்கிறது, இன்னும் நிறைய இடங்கள்ல இருக்கிறது. அப்ப இதெல்லாம் போட்டாங்க என்று போடும்போது வந்து அவர் பிலால் பார்த்திருப்பார்ல, முகத்துல உள்ளது காதுல உள்ளதான் கழட்டும் போது காது முகத்துல உள்ளது தானே. அப்ப அது தெரிஞ்சிருந்தா அறிவிப்பாளர் சொல்றாரு அதை. அப்ப முகத்தை வந்து ஆண்கள் பிலால் இருக்காங்க, ரசூல்லா இருக்காங்க, அந்த அறிவிக்கிற ஆள் ஒருத்தர் இருக்காரு, குறைஞ்சபட்சம் அந்த இடத்துல 3 ஆண்கள் இருந்திருக்கிறாங்க. இவங்க எல்லாம் பார்க்கிற வகையில் அவங்க வந்து முகம் தெரிஞ்சிருக்குன்னு காட்டுதா இல்லையா? அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெருநாளைக்கு உரை நிகழ்த்துறாங்க. உரை நிகழ்த்தி இந்த மாதிரி வந்து நரகத்துல வந்து பெண்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க, நான் கண்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது ஒரு பெண்மணி எந்திரிச்சு கேள்வி கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அது ஏன் பெண்கள் மட்டும் நாங்க நரகத்துல ஜாஸ்தியா இருக்கணும், ஆண்களும் பெண்களும் ஒரே மாதிரி தான் நல்லது கெட்டது செய்யறோம் அப்படின்னு கேட்கிறாங்க. அந்த செய்தி முஸ்லீம்ல 1467வது hadees ல வரும் பொழுது எப்படி வருதுன்னு கேட்டா, கேள்வி கேட்ட அந்த பெண் வந்து சஃபாவுல் ஹத்தைனி, இரண்டு கன்னங்களும் கருப்பு நிறமாக இருந்த ஒரு பெண்மணி, முகம் கருத்த பெண்மணின்னு சொல்றாங்க. கருப்பு நிற முகமுடைய ஒரு பெண்மணி எழுந்து கேள்வி கேட்டார். அப்ப எல்லாத்தையும் மறைச்சி ஒன்னும் தெரியாமல கண்ணு மட்டும் ஓட்ட ஓட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருந்துக்குமே, ஆனால் அவர் கருத்த பெண்ணா செவத்த பெண்ணான்னு எப்படி தெரியும்? கண்ணம் எப்படி தெரியும்? கன்னங்கள் இரண்டும் கருப்பாக இருந்த ஒரு பெண்மணி எழுந்து ரசூலுல்லாஹ்ட்ட கேள்வி கேட்டாருங்கும் போது ரசூல் ஸல்லல்லாஹு என்ன பண்ணிருக்காங்க, இவங்க சொல்றபடி அது முகத்தை மறைக்கிறது கட்டாயமா இருந்தால் நீ கேள்வி கேட்கிற அப்ப கேட்டுக்க, முதல்ல மூஞ்ச மூடு சொல்லிக்கணுமா இல்லையா? முகத்தை மூணு ரசூல்லா சொன்னார். ரசூல்லா கண்ணு முன்னாடி நடக்கிறது, கேள்வியை ரசூல்லாட்ட தான் கேட்கப்படுகிறது. கேள்வி கேட்கும்போது யாருன்னு ரசூல்லா கண்டிப்பா பார்த்திருப்பாங்க. அப்ப அந்த கேள்வி கேட்ட பெண்ணுக்கு பதிலும் சொல்றாங்க, கேள்வி காதுல கொடுக்கணும்னு சொல்ல முடியாது. அந்த கேள்வி கேட்ட பெண்ணுக்கு ஆன்சரும் கொடுக்குறாங்க.
அப்ப அந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த பெண்ணு வந்து முகம் திறந்தவரா என் கேள்வி கேட்டாரு. அது மார்க்கத்தில் தவறு என்று இருந்தால் ஏன் ரசூலுல்லாஹ் கண்டிக்காம விட்டாங்க? அப்ப மனைவிமாருக்குரிய சட்டம் முகத்தை மறைத்தல் மனைவிமாருக்குரிய சட்டம், தன்னுடைய மனைவிமாருக்குரிய சட்டம், இது இவங்களுக்குரியது இல்ல. இவங்களுக்குரிய ஜில்பாபு தான். ஜில்பாபு கரெக்டா அந்த அம்மா போட்டிருக்கு, அதனால தானங்க அது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிக்காம போட்டிருக்கிறாங்க. இது ஒரு விஷயம். அதே மாதிரி வந்து பெண்கள் வந்து தொழுகைக்காக என்ன செய்வாங்க, அந்த காலத்துல பள்ளிவாசலுக்கு வருவாங்க. இந்த காலத்துல நம்ம அனுமதி இல்லைன்றோம், ஆனா பெண்கள் பள்ளிவாசலுக்கு வர்றாங்க. வரும் பொழுது சுபுகு தொழுகை இருக்குல்ல, ஃபஜ்ர் தொழுகை, அந்த ஃபஜ்ர் தொழுகை வந்து அது ஒரு 80 நிமிஷம் வரைக்கும் ஃபஜ்ருடைய வக்து இருக்கிறது. இருந்தாலும் ஃபஜ்ருடைய ஆரம்ப நேரம் இருக்குல்ல, அப்ப நல்லா கொஞ்சம் இருட்டா இருக்கும். ஃபஜ்ருடைய கடைசி நேரம் வரும்போது கொஞ்சம் வெளிச்சமாயிரும் வானமெல்லாம். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து ஃபஜ்ர் தொழுகையை ஆரம்ப நேரத்துல தொழுவாங்க, தொழுகிற பழக்கம் இருந்ததுனால அப்ப என்னவா இருக்கும், யாருக்கோ இருட்டு மாதிரியே இருக்கும் அது. அதை வந்து ஆயிஷா நாயகி சொல்றாங்க, பெண்கள் வந்து போர்வைகளை போர்த்தி கொண்டவர்களாக அவங்க வந்து தொழுகைக்கு வருவார்கள், ஃபஜ்ர் தொழுகைக்கு வருவார்கள். இருட்டின் காரணமாக அவங்களை யாருன்னு அறிந்து கொள்ள இயலாது. இது புகாரில் 578, 372, 867, 872 இதுல எல்லாம் இருக்கிறது. அப்ப அந்த பெண்கள் வந்து இருட்டுனாலதான் தெரியல, இருட்டு இல்லாம வெளிச்சமா இருந்தா இன்னான்னு தெரியும். இன்னான்னு தெரியும்னா என்ன அர்த்தம்? முகம் திறந்திருக்குன்னு அர்த்தம். இருட்டா இருக்கிறனால அவங்க யாருன்னு கண்டுபிடிக்க முடியலையே தவிர இருட்டா இல்லாட்டி கண்டுபிடிச்சிருவோம்னு தான் அதுக்கு அர்த்தம். அந்த பெண்கள் ஃபஜ்ர் தொழுகைக்கு வரக்கூடிய பெண்கள் ஃபஜ்ர் இருட்டு நேரத்தில் நடக்கிற காரணத்தினால, அந்த காலத்துல ஸ்ட்ரீட் லைட் தெரு லைட்லாம் இல்லாத காரணத்தினால என்ன செய்யல, இருட்டுனால எங்களுக்கு அவங்களை கண்டுபிடிக்க இயலாது. அப்ப இருட்டு நாள் கண்டுபிடிக்க இயலாதுன்னு சொல்வதில் இருந்து வெளிச்சமாக இருந்தால் கண்டுபிடித்திருக்கலாம். வெளிச்சமாக இருந்தால் எப்படி கண்டுபிடித்திருப்பாங்க? முகம் தெரிந்திருக்கும். இது வந்து அந்த சட்டத்தை விளங்கிக்கிறோம். அதே மாதிரி வந்து புகாரியில 5030வது hadees. அப்ப ஒரு அம்மா ஒரு பெண்ணு வர்றாங்க ரசூலுல்லாஹ்ட்ட வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் வந்து என்னைய நான் உங்களிடத்தில் ஒப்படைச்சிடுறேன், நீங்க வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, யாருக்காவது கல்யாணம் பண்ணி கொடுங்க, என் மேற்ற முடிவு எடுக்கிறது உங்க பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா வந்து ஒரு பெண் ஒண்ணு சொல்றாங்க. அப்ப ஜித்துலி அஹப லக்க, உங்களுக்கு என்னை அன்பளிப்பாக தர வந்திருக்கிறேன், அஹப லக்க நப்சி. அப்ப நவர இலைஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்ணோடி பாக்குறாங்க. மூஞ்சி எல்லாம் மூடி என்ன போய் பார்த்தாங்கன்னா, இந்த பெண்ணை அவங்க கல்யாணம் பண்றா இருந்தாலும் சரி, யாருக்கா கல்யாணம் பண்ணி கொடுக்குறா இருந்தாலும் சரி, பெண்ணு யாருன்னு பார்த்து வச்சுக்கணும்ல. அந்த மாதிரி என்ன செய்யறாங்க, நல்லா பார்க்கிறாங்க. பிறகு தலையை தாழ்த்தி கொண்டார்கள். ஒருத்தர் எனக்கு கொண்டா கல்யாணம் பண்ணி வைங்களான்னு கேட்டார், அப்புறம் பண்ணி கொடுத்தாங்க. அது ஒரு விஷயம். இப்ப என்னன்னா, ஒரு பெண்மணி அந்த சபையில வந்து நான் உங்களை அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லும்போது ரசூலுல்லாஹ் கூர்ந்து பார்த்தாங்களா இல்லையா?
கூர்ந்து பார்த்தது இருக்கட்டும், அந்த பொண்ணு நல்ல அழகா இருந்திருக்கு போல இருக்கு, இவர் எனக்கு கல்யாணம் பண்ணி தாங்கன்னு ஒருத்தர் கேட்கிறாரு. ஒன்னும் தெரியாம மூஞ்ச மட்டும் மூடிட்டு வந்திருந்தாங்கன்னு வந்தா எனக்கு பண்ணி தான்னு கேட்பார் அவரு. எனக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி தாங்கன்னு கேட்பதில் இருந்த அந்த கல்யாணம் பண்ண தூண்டக்கூடிய வகையில் நல்ல அழகாக அவங்க இருந்திருக்காங்கன்னு வழங்குதா இல்லையா? முகம் தெரிஞ்சிருக்கு, குறைஞ்சபட்சம் முகம் தெரிஞ்சிருக்குன்னு வழங்குதா இல்லையா? இது வந்து புகாரியில 5030வது hadees இல் இருக்கிறது. அதே மாதிரி வந்து இதெல்லாம் எது காட்டுறோம்? இதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சமூகத்தில் முகத்தை மறைக்கிற டாபிக் இருக்கல. ரசூலுல்லாஹ் மனைவிமார்களை தவிர, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களை தவிர யாரும் முகத்தை மறைத்தல் என்ற ஒரு டாபிக்குள் அடங்கப்படவே இல்லை. அதே மாதிரி வந்து இப்னு மசூத் ஆரம்பகால ஒரு முஸ்லீம், அவர் கொஞ்சம் ஏழை, அவர் மனைவி கொஞ்சம் பணக்காரவங்க, பணக்கார வீட்டு பொண்ணவங்க. அப்ப என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்மத்தை பத்தி எல்லாம் நிறைய பேசுறாங்களா, இதை கேட்டுவிட்டு அவங்களுக்கு ஒரு டவுட் வருது. என்ன டவுட் வருதுன்னா, நம்மள்ட்ட நிறைய வசதி இருக்குது, நம்ம கணவர் வந்து ரொம்ப ஒரு ஏழையா இருக்காரு, அந்த கணவருக்கு வேற மனைவி மூலமாக பிறந்த பிள்ளைகள்லாம் நம்ம வீட்டுல வளர்ந்துகிட்டு இருக்குது, இப்ப அவங்களுக்கு நம்ம செலவழிச்சிட்டு இருக்கிறோம், இதெல்லாம் வந்து இதை செஞ்ச சொன்னா தர்மம் செய்ய சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த தர்மத்து நன்மை நமக்கு கிடைக்குமா? புருஷனுக்கு கொடுத்தா தர்மத்துல சேருமா? ஏன்னா அவங்க தர்மத்தின் மூலமா நன்மை அடைய நினைக்கிறாங்க, சதக்காவின் மூலமாக நன்மை அடைய வேண்டும் என்று இப்னு மசூதுடைய மனைவி நினைக்கிறார்கள். நினைச்சிட்டு புருஷனுக்கு இதை கொடுக்கலாமா? தர்மம் செய்யணும்னு புருஷனுக்கு ஒரு அன்பளிப்பா கொடுக்கிற விஷயம் வேற. இவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, தர்மமா ஏழைக்கு தர்மமா கொடுக்கிற மாதிரி என் புருஷனுக்கு நான் தர்மம் செய்யணும், இது செய்யலாமா, நன்மை கிடைக்குமா? இதை கேட்பதற்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வர்றாங்க. அவங்க வந்தா இன்னொரு பெண்ணு அதே மாதிரி இருக்குது. நீ எதுக்குமா வந்த சொன்னா, அந்த அம்மா இதே கேள்விக்கு தான் வந்திருக்குது. ஏன்ட்ட வசதி இருக்குது, என் புருஷனுக்கு நான் கொடுத்தா தர்மத்துடைய நன்மை கிடைக்குமான்னு சொல்லிட்டு ஏன் டாபிக்ல தான் அந்த டாபிக், அந்த அம்மாவோட டாபிக் இருந்தது. பிலால் நின்றாரா? பிலால்கிட்ட சொன்னோம், பிலால நீங்க போய் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து இந்த மாதிரி கேள்வி கேட்கறாங்கன்னு சொல்லுங்க, ஆனா நாங்க யாருன்னு மட்டும் சொல்லிடாதீங்க, இப்னு மசூத் மனைவி இன்னாருன்னு சொல்லி விவரத்தை சொல்லிவிடாதீங்க. நீங்க என்ன செய்யுங்க, கேள்வி மட்டும் கேட்டுவாங்க, பதில் மட்டும் தான் எங்களுக்கு வேணும், நாங்க யாருங்கிற அந்த விவரங்களை நீங்கள் ரசூலுல்லாஹ்ட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு சரின்னு உள்ள போறாரு. போய் இந்த வாசல் ரெண்டு பெண்கள் இருக்கிறாங்க, இந்த மாதிரி கேள்வி கேட்கறாங்க, அதுக்கு என்ன ஆன்சரு அப்படின்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, அது கேள்வி கேட்ட ஆள் யாருங்கிறாங்க. இவங்க சொல்ல வேணாம்னு சொல்லி விட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, கேள்விக்கு பதில் சொல்றதோட அது ஆள் யாரு சொல்லணும்ன உடனே ஜைனபு, எந்த ஜைனபு, ஐயூ சயானிபி, இப்னு மசூதுடைய மனைவி ஜைனபு, இப்படி எல்லாம் அவர் விளக்கி சொல்றாங்க. சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லி அனுப்புறாங்க. அவங்களுக்கு வந்து உறவினர்களை அனுசரித்ததற்கான ஒரு நன்மையும் கிடைக்கும், தர்மம் செஞ்ச நன்மைகளை ரெண்டு நன்மை கிடைக்கும் சொல்லு. வேற ஆளுக்கு கொடுத்தா தர்மம் தான் கிடைக்கும், புருஷனுக்கு சொந்தக்காரங்களுக்கு கொடுத்தீங்கன்னு சொன்னா தர்மத்துக்கு தர்மமா போச்சு. புருஷங்கிற ஒரு உறவை வந்து கவனித்த ஒரு நன்மையும் ஆச்சு, ரெண்டு நன்மை கிடைக்கும்னு சொல்லணும்னு அந்த பதில் வாங்கிட்டு போயிட்டாங்க. இது வந்து புகாரியில 1466வது hadees இல் இருக்கிறது. இதுல என்ன வழங்குறோம் என்று கேட்டால், ரெண்டு பெண்கள் வர்றாங்கல்ல, வந்து பிலாலை பார்த்தோன்னே பிலால் வந்து யாருன்னு அவங்களை அறிஞ்சுக்கிட்டாரா இல்லையா? அறிஞ்சுக்கிட்டார். அறிஞ்சுக்கிட்டார்னு எதை வச்சு நம்ம சொல்றோம்? எங்களை பத்தி ரசூலாட்ட சொல்லாதேங்கிறாங்க. அப்ப சொல்லாத என்று சொன்னால் இவங்க முகத்தை மூடி கொண்டு வரல. முகத்தை மூடி கொண்டு வந்தால் இவர் என்னத்தை போய் ரசூலாட்ட சொல்லுவார்னு, யாரு ரெண்டு முகத்தை மூடிக்கொண்டு ரெண்டு பெண்கள் வந்தாருன்னு சொல்ல முடியும். அப்ப எங்களை பத்தி சொல்லாதங்கிறாங்கல்ல, நாங்க யாருங்கிறத சொல்லி தெரிவிச்சிடாதுங்கிறாங்கல்ல. அப்ப என்ன ஆச்சுன்னா முகம் தெரிகிற மாதிரி தான் வர்றாங்க. அது மாத்திரம் இல்ல, அங்க போன ரசூல்லா கேக்குறாங்க யாருன்னு கேக்குறாங்கல்ல, அவர் பேர் வரைக்கும் யார் கொண்டாட்டி வரைக்கும் சொல்றாரு. ரெண்டு பெண்கள் நிக்கிறாங்கன்னு சொல்லாம ஜெயினபு இப்னு மசூத் மனைவிங்கெல்லாம் சொல்றாரு. அப்ப அடிக்கடி அவங்கள பார்த்திருக்காங்கன்னு வழங்குற இந்த ஒரு சந்தர்ப்பத்தில் மட்டுமில்ல, இப்னு மசூத் மனைவிங்கிறத பல சந்தர்ப்பங்களை பார்த்துக்கிட்டு ஒரு அவங்க மூலையில ஏற்றி வச்சிருக்கிறாங்க ஒரு ஆளை பத்தின தகவலையும். அந்த அடிப்படையில் என்ன செய்யறாங்கன்னு கேள்வி கேட்டது வந்து இப்னு மசூத் மனைவி ஜெயினப் ஒரு ஆளு, இன்னொருத்தர் இன்னாருன்னு சொல்லி அந்த இன்னாருன்னு விவரம் வரல, இன்னும் ரெண்டு விளக்கம் சொல்றாங்க. இப்ப நம்ம என்ன பிரச்சனை என்று கேட்டால், இந்த பெண்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்வி கேட்க வரும் பொழுது அவங்கள பார்த்தவுடன் இன்னார் என்று தெரிந்து கொள்ளும் வகையில் இருந்தார்கள். விளங்குதா இல்லையா? எதை வச்சு தெரிந்து கொள்ள இயலும்? ரெண்டு முகத்தையும் வைத்தான் தெரிந்து கொள்ள இயலும். சரி, அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க? பெண்கள் முகத்தை மூடுறதுதான் வழக்கமா இருந்துச்சுன்னு வைங்க, அவங்க யாருண்டா கேட்டிருப்பாங்க ரசூல்லா? முகத்தை மூடி ரெண்டு பேர் நின்றாங்கன்னு சொல்லிட்டு போயிருவார் பதில். அப்ப ரசூல்லா என்ன கேட்கறாங்க? யாருன்னு சொல்லு முதல்ல. அதுல என்ன வழங்குதுன்னா, அந்த சமூகத்தில் யார் என்று தெரிகிற விதமாகத்தான் பெண்கள் ஆண்கள்கிட்ட சந்திச்சிருக்கிறார்கள். அதனால ரசூல்லா விளக்கம் கேட்டார்கள். சரி, கேட்டவன இன்னார்னு சொன்னாங்கல்ல, உனக்கு எப்படி தெரியும்? உனக்கு எப்படி ஜெயினப்னு தெரியும் அப்படி ரசூல்லா கேட்டு முகத்தை திறந்துருந்தாங்களா? கூப்பிடு, ஒரு எச்சரிக்கை பண்றேன் அப்படி சொன்னாங்களா? அப்ப இந்த சம்பவத்தில் என்ன வழங்குதுன்னா, ரொம்ப சாதாரண முகத்தை மறைத்தல்ங்கிற ஒரு கான்செப்டை உம்மஹாத்துல் முஃமினீன்களை தவிர, ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்களை தவிர அந்த சமூகத்தில் இருந்ததே கிடையாது. மனைவிமாருக்கு தனி சட்டம் இருக்கிறது, முடிஞ்சு விட்டது. இதை வழங்குறோம். இது 1466 புகாரி. அதே மாதிரி வந்து உம்மு சுலைம் அவங்க வீட்டுல ஒரு சிறுமி இருக்கிறாங்க. அந்த சிறுமியை ரசூலுல்லாஹ்ட்ட வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்கு வரும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபம் ஏற்படுற மாதிரி அந்த புள்ள நடந்துருச்சு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னா, கோபத்துல திட்டி விட்டுறாங்க. என்ன திட்டுறாங்க? நீ வந்து உன் வயசு வளராமையே போகட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு சாபம் மாதிரி ரசூலுல்லாஹ் திட்டிடுறாங்க. திட்ட உடனே இந்த சின்ன பிள்ளை அழுதுட்டு வந்து உம்மு சுலைம் சொல்றாங்க, இந்த மாதிரி அம்மா அந்த மாதிரி ரசூலுல்லாஹ் திட்டி விட்டாங்கன்னு. உடனே உம்மு சுலைம் என்ன செய்யறாங்க, வேகமா தன்னுடைய ஹிமாரை முக்காடை போட்டுக்கொண்டு வேகமாக விரைவாக வந்தார்கள் ரசூலுல்லாஹ்ட்ட. வந்த உடனே ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, மாலக்கையா உம்மு சுலைம், உம்மு சுலைம் என்ன விரைவாக மாற, என்ன மேட்ரு அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த அம்மா வந்து முக்காடு போட்டுக்கொண்டு வர்றாங்க. வந்தவுடனே உம்மு சுலைமான் ரசூலுல்லாஹ் கூப்பிட்டு கேட்கறாங்க, எப்படி தெரியும்?
உம்மு சுலைமான் எப்படி கூப்பிட முடியும்? எல்லாத்தையும் மூடிக்கொண்டு மூஞ்சையும் மூடிக்கொண்டு ஒன்னும் தெரியாம ஒரு கருப்பா வந்துச்சுன்னா என்ன தெரியும்? யாருன்னா தெரியாது. அப்ப உம்மு சுலைமான் என்ன மேட்டுமான்னு கேட்கறாங்க. இந்த மாதிரி பெருசா போகக்கூடாதுன்னு என் பிள்ளைய சொல்லிடலாம்ல அப்படின்னு உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்றாங்க, இல்லம்மா நானும் மனுஷன் தானே, எல்லாரையும் போல எனக்கும் கோவம் வரும், எல்லா கோவத்துல எல்லாரும் பேசணும் நானும் பேசிடுவேன். அதே நேரத்தில் நான் அல்லாட்ட ஒரு பிரார்த்தனை செஞ்சிருக்கிறேன், அல்லாஹ் அதை ஏத்துக்கிட்டு இருக்கிறான். என்ன பிரார்த்தனை என்று கேட்டால், இறைவா நான் கோபத்துல யாரையாவது அப்படி போய் இப்படி போய் நான் சொல்லிவிட்டால் அந்த பிரார்த்தனை ஏற்காதுன்னு நான் வந்து அல்லாட்ட நினைச்சிருக்கேன், அட்வான்ஸாவே நான் வந்து அதை போட்டு வச்சிருக்கிறேன், அதனால நான் அந்த மாதிரி திட்டுறதுனால உன் பொண்ணுக்கு ஒன்றும் வராது, போ கூட்டிட்டு போ. இது வேற விஷயம். மேட்ரு என்னன்னு கேட்டா, இவங்க வந்து முக்காடையும் போட்டுக்கொண்டு ரசூல்லாட்ட வர்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, யாருன்னு கேட்கறாங்க, கூப்பிட்டு பேரை சொல்லி கூப்பிடுறாங்க. அப்ப முகத்தை மறைச்சிட்டு வந்தா கூப்பிட்டுருப்பாங்களா? இது விளங்குறது. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல ஒரு அம்மா வந்து அவங்களுடைய ஒரு நோயை முறையிடுறதுக்கு வருவாங்க. என்ன நோய் முறையிடுவாங்க? அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு வந்து அந்த வலிப்பு நோய் மாதிரி ஒன்று இருக்கிறது, அதுல வந்து வலிப்புல நான் வந்து மயங்கி விழுந்துரும் போது கைகால வெட்டும் பொழுது என்னுடைய ஆடையெல்லாம் விலகி போயிடுது, அதனால நீங்க அல்லாட்ட துவா செஞ்சு என்னுடைய இந்த நோய் வந்து குணமாகறதுக்கு நீங்க என்ன செய்யுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீ கேட்டுக்கொண்டால் நான் வந்து துவா செய்கிறேன், ஆனா நீ சபுர் செஞ்சு கொண்டால், சரி இது அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான், இதை நம்ம சகிச்சு கொள்வோம் அப்படின்னு சகித்து கொண்டாயானால் அதுக்குன்னு ஒரு பிரத்யேகமான கூலி எல்லாம் மறுமையில தருவான். நீ என்ன சொல்ற? நான் சகிச்சுக்கிறேன், அதே நேரத்தில் வந்து என்னுடைய ஆடை மட்டும் விலகாம இருக்கு, நீங்க துவா செய்யுங்க. வலிப்பு ஒண்ணா வந்துட்டு போகுது, வலிப்பு வந்தாலும் என் ஆடை விலகாத வகையில் இருக்குமாறு நீங்க அல்லாட்ட துவா செய்யுங்க, நான் அப்படி செய்யறேன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்த ஒரு சம்பவம். ஒரு பெண்மணி வந்தது போனது எல்லாம் இருக்குது. இது அவங்க காலத்துக்கு பின்னாடி அந்த செய்தியை புகாரில 5652 hadees ல அதை அறிவிக்கிற அத்தா என்பவர் சொல்றாரு. அந்த அம்மாவுடைய பேர் வந்து உம்மு சுபர். அத்தா என்பவர் சொல்றாரு, அதோ இருக்கிறாரே உயரமா கருப்பா ஒரு பெண்ணு, அந்த காபாவுடைய திரை பக்கத்தில் நிக்கிறார் பாருங்க, அந்த அம்மா தான் சொர்க்கவாசி பெண்ணு, ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த பெண்ணு இவங்க தான் அப்படின்னு ஒரு பெண்ணை அடையாளம் காட்டும் போது உயரமாகவும் கருப்பாகவும் அந்த காபாவுக்கு பக்கத்தில் நிற்கிறாரே அவர் தான் என்று இன்னொருத்தருக்கு அடையாளம் காட்டுறாரு. இந்த hadees அறிவிக்கும் பொழுது அந்த பெண் யார் என்பதையும் சேர்த்து ஒரு அந்த பெண்ணு நிற்கிறத பார்த்துட்டு கூட அந்த hadees அவர் அறிவிச்சிருக்கலாம், யாபத்துக்கு வந்திருக்கலாம். அப்ப இந்த மாதிரி சொன்னாருங்கிறது வந்து புகாரியில 5652 hadees இல் இருக்கிறது.